ஹாய் வீவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டம் ராதாபுரம் தாலுகா மிட்டாதார் குளம்னு சொல்லுவாங்க. அதாவது நம்முடைய மன்னார்புரம் வழியாக திருச்செந்தூர் போகக்கூடிய ரோட்டில் ஸ்டேட் ஹைவே மாநில நெடுஞ்சாலையிலிருந்து வெறும் 600 மீட்டர் தூரத்தில் தான் அந்த இடம் இருக்குங்க. அங்கேருந்து பார்க்கும்போது நான் உங்களுக்கு க்ளோஸ்அப் பண்ணி காணிக்கிறேன். அங்கே வண்டி போகிறதுனா வந்து உங்களுக்கு தெரியும். இங்கேருந்து உங்களுக்கு நான் இந்த நார்மல் மொபைல் கேமராவிலே க்ளோஸ்அப் பண்ணி நான் ரோடை எடுக்கும்போது உங்களுக்கு வண்டி போகிறது நீங்கள் பார்க்கலாம். சைடில் பாருங்கள், குளம் தான் பார்த்தீங்களா? ஒரு சைடு லேண்ட் முழுவதுமாக குளம். மொத்தம் இதில் 10 ஏக்கர் இருக்குங்க. ஒரு ஏக்கருக்கு 12 லட்ச ரூபா, ஒரு சென்டோட விலை 12,000 ரூபா கேட்குங்க. மண் பார்த்தீங்கன்னா இருமண், அதாவது செம்மண்ணும் வண்டல் மண்ணுமாக மிக்ஸ். பாருங்கள், அந்த மண் வந்து டபுள் மண்ணாக தெரியுது பார்த்தீங்களா? ரெண்டு மண். ஸோ அக்கம் பக்கம் பார்த்தீங்கன்னா அங்கங்கே வந்து தென்னந்தோப்புகள், மற்றபடி எல்லா பயிர்களும் வச்சுருக்காங்க. அதில் எந்த ப்ராப்ளம் இல்லை. பக்கத்தில் வந்து உங்களுக்கு குளம் இருக்கனால நல்ல ஒரு தண்ணீர் நீரோட்டம் நல்ல இது பாருங்கள். இந்த குளம், இது குளம், குளத்தோட கரையில் கிணறு இருக்குது. விவசாயம் ஒன்றும் செய்யாதனால வந்து ரொம்ப நாட்களாக பராமரிப்பு இல்லாமல் இருக்குது. பாருங்கள், இந்த கிணத்துல தண்ணி எவ்வளோ ஆழத்தில் இருக்குது பாருங்கள். ஒரு 10-12 அடி ஆழத்தில் தண்ணி. இது நல்ல கோடை காலம், மழையே இல்லை. இந்த கோடை காலத்தில் தண்ணி இந்த அளவு இருக்க காரணம், அடுத்த 10-20 அடிக்கு அந்த பக்கம் குளம், வற்றாத ஒரு குளம் பார்த்தீங்களா? அது குளக்கரை, மேலே போக முடியல, முள் இருந்தனால மேலே போக முடியல. பெரிய பெரிய மிகப்பெரிய குளம். இபி லைன் வந்து ஒரு ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. விவசாயம் செய்யாதனால அதை வந்து டிஸ்கன்டினியூ பண்ணி விட்டுருக்காங்க. எப்போ தேவையோ நம்ம கண்டினியூ பண்ணிடலாம். போஸ்ட் இருக்குது, வயர் எல்லாமே இருக்குது. அந்த குளத்தோட கரை பார்த்தீங்களா, எங்கே வர இருக்குது அது வரைக்கும் நம்ம லேண்டு தான். ரோடு ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா குறையாமல் ஒரு 800 அடி இருக்கும். பஸ் ரோடு ஃப்ரண்டேஜ், மாநில நெடுஞ்சாலை ஸ்டேட் ஹைவேலிருந்து 600 மீட்டரில் நம்ம லேண்டு. 600 மீட்டர்லேருந்து ஒரு 800 அடி வரைக்கும் நமக்கு ரோடு ஃப்ரண்டேஜ். பின்பக்கம் உங்களுக்கு வந்து குளம். அதே போல் நிலத்தோட ஒரு சைடு பார்த்தீங்கன்னா அந்த குளத்திலிருந்து வரக்கூடிய ஓவர்ஃப்ளோ தண்ணி, மறுகால் தண்ணி வந்து வர்றதுக்கு ஒரு கால்வாய் ஒன்று சைடில், நம்முடைய லேண்டோட சைடில் வருது. நம்ம லேண்டோட அந்த 800 அடி அந்த ஃப்ரண்டேஜை காணிக்க பாருங்கள். இன்னொரு கால் வருது பாருங்கள். இந்த கால் தான் நான் சொன்னது லேண்டோட சைடில் வருதுன்னு. இப்போது நம்ம லேண்ட் வந்து காலுக்கு இந்த பக்கம் என்ன பார்க்கிங்களா, அங்கே கிடையாது. காலுக்கு மறு சைடு குளத்துக்கு இடைப்பட்ட இடத்துல நம்ம லேண்டு இன்னும் முடியல. அதனால தான் வீடியோ கண்டினியூ பண்ணிட்டே இருக்கேன்.
இந்த இடம் வரைக்கும் நமக்கு லேண்டோட எண்டு. ஸோ அதுக்கு பிறகு நாம் வந்து ஸ்டேட் ஹைவேல கிட்ட நெருங்கும்போது பாருங்கள், 300 மீட்டர் நெருங்கி, அதாவது 600 அடி தாண்டி வரும்போது வீடெல்லாம் இருக்குது, நமக்கு பார்க்க முடியுது. மெயின் ரோட்டில் வீடுகள் இருக்குது. ஒரே ஒரு கையெழுத்து தான் பாருங்கள். வள்ளியூர்லேருந்து இது ஒரு 16 கிலோமீட்டர் இருக்கும். வள்ளியூர்லேருந்து ஒரு 20 கிலோமீட்டர். ராதாபுரத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 16 கிலோமீட்டர் தூரம் இருக்கும். ராதாபுரத்துலேருந்து குமரி மாவட்டம் 9 கிலோமீட்டர். ஸோ குமரி மாவட்டத்தில் உள்ளவங்களுக்கும் இது நல்லது. தமிழ்நாட்டில் எந்த டிஸ்ட்ரிக்டில் இருந்தாலும் அவங்களுக்கும் இது ஒரு நல்ல ஒரு வாய்ப்பான ஒரு நிலம். தண்ணீர் நல்ல ஒரு ஊற்றுள்ள ஒரு இடம். தேவையானால் கால் பண்ணுங்கள்.